இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு இரு கட்சிகளும் மாறி மாறி பழியை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் போடுகிறார்களோ இல்லையோ, சில புள்ளிகள், அதாவது தொண்டர்கள் மாறி மாறி பேசிக்கொள்கிறார்கள். ஒரு யூடியூப்பராக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து மக்களை நான் கொஞ்சம் புரிஞ்சு வச்சுருக்கேன். மக்கள் என்ன தெரியுமா எதிர்பார்க்குறாங்க? என்னோட இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட சொந்த பணத்தை எடுத்து நான் எந்த அளவுக்கு மக்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்றது தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த சாய் அப்படின்றவங்க உதவி செஞ்சாங்க, கேபி ஒய் பாலா, அந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் உதவி செஞ்சுட்டாங்க தன்னுடைய ப பணத்தை. அதே மாதிரி இப்போ நம்ம தலைவர் தளபதியும் செலவு பண்ணிகிட்டு இருக்கார். ஒரு அரசியல்வாதியாக இருந்து மக்கள்கிட்டயே வந்து வ வேற ஒரு வழியில் வரியாக வாங்கி அதை மக்களுக்கே கொடுக்கறதுன்றது அது எல்லாரும் செய்வாங்க. உங்கள் பணத்தை எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. உங்கள் கட்சி நீங்கள் தக்க வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பர்சனலாக இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணிங்கன்னா மக்கள் உங்கள் பக்கம் மாறலாம்.